கிச்சன் தம்ப்நெயில பார்த்த உடனே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபா அட்டை வியாபாரம் பற்றி தான் வந்து பேச போகிறோம். நம்ம வந்து ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி குடும்ப பெண்கள் வீட்டில் இருந்தபடியே வியாபாரம் செய்வது எப்படி, இருபதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து நான் போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த பிஸ்னஸை நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான். நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். எந்த ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, யாராக இருந்தாலுமே சரி, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்குள்ளாரே நான் இருப்பேன், ஆனால் என்னுடைய ப்ராடக்டை கொண்டு போய் நான் மார்க்கெட்டிங் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களால் இப்போ இல்லை எப்போதுமே வந்து உங்களுடைய ப்ராடக்டை வந்து ரீச் பண்ணவே முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெளியில் போகணும், கொஞ்சமாவது வந்து அக்கம் பக்கத்தில் பேசணும். பேசக்கூடிய தகுதி இருக்குங்க, அந்த தகுதியை வந்து நம்ம வளர்த்துக்கணும். நம்ம பேசினா மட்டும்தான் நம்மளுடைய பொருளை வந்து வியாபாரம் செய்ய முடியும். அதே பொருளை வந்து பார்த்திங்கனாக்கா பேசுகிறது மட்டும் கிடையாது, கராராக பணத்தை வந்து வசூல் பண்ண தெரியணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளால் வந்து அந்த பிஸ்னஸை வந்து சிறப்பாக கொண்டு போக முடியும். இந்த இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷனுமே இல்லாதவங்க தயவு செஞ்சு பிஸ்னஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா யாரையும் நம்பாதீங்க. நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? இவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க வந்து ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட்டாக்கா போதும், அதை வந்து அவங்க விற்று கொடுத்துருவாங்க, நம்ம வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது எந்த ஒரு ஒர்க்குமே நம்ம பண்ண மாட்டோம், ப்ராடக்டை மட்டும் ரெடி பண்ணுவேன் நான், நான் வெளியில் போய் சேல்ஸ் பண்ண மாட்டேன், அக்கம் பக்கத்தில் என்னுடைய ப்ராடக்டை வந்து நான் ரீச் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு பிஸ்னஸ் பண்ணாதீங்க. அதுதான் சொல்லுவோம். உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. நம்மளை நம்பணுங்க முதல்ல. என்னால் முடியும், இன்னைக்கு விற்கலைன்னா என்ன, என்னுடைய ப்ராடக்ட் நாளைக்கு விற்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மேலே நம்ம ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ப்ராடக்ட் நீங்கள் என்ன வந்து ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த ப்ராடக்டை ரெடி பண்ணணும். மார்க்கெட்டிங் is the must. அதாவது நம்ம ஒரு ப்ரோ ஒரு பொருளை ரெடி பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதை வந்து சந்தைப்படுத்தணும். சந்தைப்படுத்தினா தான் வந்து பார்த்திங்கனாக்கா வியாபாரம் பண்ண முடியும். நான் சந்தைப்படுத்த மாட்டேன், நான் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய், எவ்வளோ பெரிய கம்பெனிஸே வந்து பார்த்திங்கனாக்கா விளம்பரம் தான் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், விளம்பரம் பண்ணுவாங்க, நிறைய விளம்பரங்கள். அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவு பண்ணுறாங்க. நம்ம டிவிலெல்லாம் வந்து ஆட் பார்க்கும்போது நம்ம வந்து அந்த மாதிரி பண்ண போகிறது கிடையாது. நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கு வந்து நம்ம தான் விளம்பரம் பண்ணணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம நம்மளுடைய ப்ராடக்டை பற்றி பேசணும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு ரிவ்யூ மாதிரி நம்ம கேட்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து வியாபாரத்தில் ஜெயிக்க முடியும்.
ஒரு சில பெண்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுடைய கணவன்மார்கள் இல்லைனாக்கா வந்து அவங்களுடைய மாமியார் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை விரும்புறது கிடையாது. அதனால எங்கள் வீட்டில் வந்து வெளியிலலாம் அனுப்ப மாட்டாங்க, எங்களால் வந்து வெளியில் போய் மார்க்கெட்டிங்லாம் பண்ண முடியாது, என்னுடைய குடும்ப சூழ்நிலை என்னால் வெளியிலே போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்து வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிங்க. டெய்லரிங் தெரியுமா? டெய்லரிங் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன என்ன விஷயம் நல்லா வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. என்ன விஷயம் நல்லா வரும்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணீங்கன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கணவன் அதுக்கப்புறம் வந்து மாமியாரோட அனுமதி இல்லாமல் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ஃபேமிலியில் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். அதனால அவங்களெல்லாம் வந்து சமாதானப்படுத்திட்டு அவங்களுக்கு வந்து புரிய வைங்க. ஃபஸ்ட்டு புரிய வைக்கணும். நான் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து புரிய வைக்கணும். மேபி வந்து இந்த பிஸ்னஸ் நல்லா போணுச்சுன்னா உங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி புரிய வச்சிங்கன்னா அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. பெரும்பாலும் எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சிலர் புரிஞ்சுக்கலன்னா அதை நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதனால வேற என்ன மாதிரி வீட்டில் இருந்தே பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு எந்த விஷயம் நல்லா வரும், இல்லைனாக்கா வந்து டியூஷன் சொல்லி கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு வியாபாரமே பண்ணாக்கா இந்த தகுதிகள்லாம் நமக்கு இருக்கணுங்க. இது எல்லாமே இருந்தால் தான் நம்மளால் நம்மளோட பிஸ்னஸை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். என்னதான் வந்து ப்ராடக்ட் எடுத்த உடனே சேல்ஸ்லாம் பண்ண முடியாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மார்க்கெட்டிங் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் வாங்குவாங்க, ஒரு சிலர் வந்து வாங்க மாட்டாங்க. அந்த ஒரு சிலர் வாங்குறாங்க இல்லையா, அதுதான் நம்மளுடைய வெற்றி. அதனால வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து புது புது கஸ்டமர்ஸை பார்க்கணும், புது புது ஆட்களை பார்த்து நம்ம வந்து அதை வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ணோன்னா தான் நம்மளுடைய பொருள் வந்து வியாபாரம் ஆகும். ஒரு பொருள் நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு கண்டிப்பாக மூணுலேருந்து ஒரு ஆறு மாதமாவது ஆகுங்க உங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணி உங்களுடைய வியாபாரத்தை வந்து அடுத்த லெவலுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த பொருள் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கே அவங்க மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கே ஒரு ஆறு மாதம் ஆகும். புரியுதுங்களா? அதனால வந்து உங்களுக்கு என்ன வருமோ அதை வந்து நல்லா செலக்ட் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டிங் பண்ணணுங்க. கண்டிப்பாக மார்க்கெட்டிங் பண்ணால் தான் நம்மளுடைய பொருளை வந்து சேல்ஸ் பண்ண முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் பண்ணும்போது நிறைய பேர் வந்து டீமோட்டிவேஷன் பண்ணுவாங்க. ஆமாம், என்னத்தை இவ பெருசாக பண்ணிட்டா, ஏதோ பண்ணுறாளாம் அப்படின்னு சொல்லிலாம் நம்மளை வந்து அந்த வியாபாரமே பண்ணக்கூடாத அளவுக்கு நம்மளை வந்து தரம் தாழ்த்தி பேசுவாங்க. நம்ம பொருளை கூட வந்து தரம் தாழ்த்தி பேசக்கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது யாருனாக்கா நம்மளுடைய எதிரிகள் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால அந்த இடத்துலலாம் நம்ம வந்து மனசு வந்து தளர்ந்துடக்கூடாது. நம்ம பொருளை வந்து எப்படி பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படி தான் நம்ம யோசிக்கணும். அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா பிஸ்னஸே பண்ண முடியாது. அதனால கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அடுத்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டை வியாபாரங்கள் எப்படி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன், என்னால் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த பதிவே ரொம்ப பெருசாயிடுச்சு.
முதல்ல வந்து இந்த இந்த விஷயங்களெல்லாம் கவனிக்க வேண்டிய, வியாபாரம் பண்ணுறவங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா தான் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கே ஒரு மைண்ட் செட்டை வந்து நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். யாரும் வந்து ஏற்படுத்த மாட்டாங்க. நிறைய பேர் காசு பணம் கொடுக்க மாட்டாங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி வியாபாரம் பண்ணலாம், என்னென்ன தவறுகளை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்களை வந்து வேறு வேறு பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.